வணக்கம் நண்பர்களே, இன்றைய video பதிவில் ஒரு அருமையான இரண்டாம் ஈத்து சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செய்கிறோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் பல் போடாமையே வந்து மாடு வந்து சினையாயிருச்சுங்க. தற்போதைக்கு வந்து 4 பல் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல பாலில் வந்து ஃபேட்டசனஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. கிளைமேட் அடாப்ஷன்லாம் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நெடுங்குளங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லை, இன்னொன்று கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை video வந்து கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம மேலே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 46,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து transport facility all over Tamil Nadu எங்கே வேணாலும் சேஃபாக பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க, 4 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல பால் ஃபேட்டசனப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நெடுங்குளங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 46,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுப்பாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்ம சேனலோட WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து எளிமையாக வந்துருங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றும் video பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.